இப்போ நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, நாட்கள் வந்து மிக வேகமாக நகருது, வருடங்கள் மிக வேகமாக நகருது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மை என்னென்னா, நம்ம மனசு இதில் ஈடுபடலின்னு அர்த்தம். மைண்ட் செட் நாலேஜ் உளவியல் பார்வையில் நாட்களும் வேகங்களும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
ம்.
நம்ம வந்து இந்த விஷயத்தை பார்க்காம வேற ஒன்று நினச்சிட்டு இருக்கிறதுனால இது திரும்பி பார்க்கல போயிடுது. ஒவ்வொரு வினாடிகளையுமே வந்து நாம் கவனித்து கண்காணிக்கணும். ஆனால் பெரும்பாலும் நம்ம வாழ்கிறது எல்லாமே வந்து ஒன்று எதிர்காலத்தில் வாழ்வோம், இல்லைன்னா இறந்த காலத்தில் வாழ்வோம், ஒன்றா கவலையில் வாழ்வோம், எதிர்காலத்தில் என்ன நடக்கும்னு பயத்தில் வாழ்வோம்.
ம். ம்.
இந்த ரெண்டு இடத்துல இருக்கிறதுனால நிகழ்காலம் வந்து நமக்கு பெரிய ஒரு கேப்பாக தெரியுது. அப்போ திரும்பி பார்க்கல பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஈவினிங் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சோம்னே தெரியாமல் ஆனால் ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருந்திருப்போம்.
ம்.
டாஸ்க் சுவிட்சிங் அப்படிம்போம். அதாவது ஒன்றை செயல்படுத்துறது, அந்த செயல்படுத்துறதுக்கு போகக்கூடிய நிலை சுவிட்ச் ஆகிறது, ஆன் பண்ணுற ஒரு டாஸ்க் சுவிட்சிங் சொல்லுவோம்.
ம்.
செகண்ட் இயர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஃபங்க்ஷனும் சொல்லுவோம்.
ம்.
அதை செயல்படுத்தக்கூடிய செயலை செயல்படுத்தக்கூடிய வழிமுறைகள் இது.
ம்.
அதுக்கடுத்து என்னங்கன்னா, அந்த செயல்படுத்தும் போது நம்ம எதை நினைவில் வச்சுக்கணுங்கிற ஒரு விஷயம், அதுக்கு பேர் ஒர்க்கிங் மெமரின்னு சொல்லுவோம் இது.
ம்.
அதற்கடுத்து வந்து நம்மளுடைய ரியல் டைம் அப்படின்னு சொல்லுவோம், ரியல் டைம் பர்ஃபார்மன்ஸ். இந்த நேரத்தில் நம்ம எப்படி வந்து நம்முடைய செயல்திறன் இருக்குங்கிறது பண்ணுறோம். இந்த விஷயங்கள் வந்து நமக்கு ஏஜ் ஆக ஏஜ் ஆக ஏஜ் ஆக மட்டுமே இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து இந்த ஒரு ஃபங்க்ஷன் இருக்கிறதே தெரியாது.